வணக்கம். உங்கள் சொந்த வீட்டு கனவுகளை நனவாக்கும் சந்தர்ப்பம் இன்று உங்களுக்காக காத்திருக்கிறது. ஹோசூரின் வளர்ச்சியடையும் பகுதிகளில் ஒன்றான இடத்தில் மிகச் சிறந்த வசதிகளுடன் கூடிய வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. இது ஒரு பிரைம் லொகேஷன். ஹோசூர் ரெயில்வே ஸ்டேஷனை ஒட்டிய இடம். ஐடிஐ பஸ் ஸ்டாப் மற்றும் அரசு கலைக் கல்லூரி உட்பட முக்கியமான கட்டிடங்களுக்கு மிக அருகிலே.
I wish that I could cough out my emotions in a healthy manner
மொத்த நில பரப்பளவு இரண்டாயிரத்து நானூறு சதுர அடிகள். முகப்பு திசை east facing.
and just become the right person actually matters.
பிளாட்டின் அளவு சிறந்த முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. முழுமையான சட்ட ஆவணங்களுடன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடனே வாங்கலாமா? விலை ஒரு சென்ட் பதினைந்து லட்சம் ரூபாய்.
Every day.
மொத்தம் சுமார் இரண்டாயிரத்து நானூறு சதுர அடி. இதத்திற்கு முப்பது அடி ரோடு வசதியும் உள்ளது. இது சாதாரண நிலமல்ல. இது உங்கள் வசதியும் அமைதியும் முதலீட்டும் ஒரே இடத்தில் கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. ஹோசூரின் வீட்டு நில மதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இப்போது வாங்கினால் நாளை நீங்கள் வெற்றிகரமான முதலீட்டாளர். மேலும் விவரங்களுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Lucky homes ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு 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 நான்கு இரண்டு மூன்று ஒன்பது. வாழ்க்கையில் ஒரு நிலம், உங்கள் தலைமுறைக்கு ஒரு நிமிடம். இப்போதே அழையுங்கள். உங்கள் சொந்தமான இடத்தை இப்போது உறுதி செய்யுங்கள்.